தேர்வினை எதிர்நோக்குவது எப்படி என்பதை நான் இப்போது உங்களோடு விளக்குவதற்காக இருக்கிறேன். ஒருவேளை தெரிந்த விஷயங்களாக இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு ஜெபத்தோடு நீங்கள் காத்திருக்கும் போது ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். மாணவ செல்வங்களே, இப்போது பிப்ரவரி பதினாறாம் தேதியிலே நாம் இருக்கின்றோம். பிளஸ் டூ தேர்வு அட்டவணை வந்துவிட்டது, பத்தாவது வகுப்பு தேர்வு அட்டவணை வந்துவிட்டது. பதினாறாம் தேதியிலிருந்து பிளஸ் டூ தேர்வு அட்டவணை வரை எத்தனை காலங்கள் இருக்கிறது, எவ்வளவு நேரம் இருக்கிறது, எவ்வளவு நாட்கள் இருக்கிறது, நாம் என்னென்ன பாடங்கள் எல்லாம் இதுவரை படித்து இருக்கின்றோம், எவையெல்லாம் படிக்க வேண்டும், புதிதாக படிக்கக்கூடிய பாடங்களை இப்போதே படித்து முடித்து விட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு கால அட்டவணையை போட்டு அந்த அட்டவணையினுடைய அடிப்படையிலே ஒவ்வொரு பாடங்களையும் நீங்கள் படிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அட்டவணை ஒரு ஸ்கெடியூல் போட்டு அந்த ஸ்கெடியூல் படி நீங்கள் நடந்து கொண்டால், திட்டமிடுதல் என்பது மிக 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 முக்கியம். Planning is half done. யாரெல்லாம் திட்டமிடுகிறார்களோ அவர்கள் பாதி வேலையை முடித்து விட்டார்கள் என்ற அர்த்தம். அந்த தட்டு திட்டவணையை, அந்த அட்டவணையை திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்தும் போது நிச்சயமாக சொல்லுகிறேன், எந்த விதமான ஒரு பதட்டமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் அந்த தேர்வினை ஆண்டவருடைய சித்தத்தின்படி நீங்கள் எதிர்கொள்ளலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பதட்டம் இருக்கும், பயம் இருக்கும். ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு நாம் செல்லும் போது நாம் படித்த பாடங்களை எல்லாம் ஆண்டவர் நினைவில் ஊட்டுவார். தேர்வு நடைபெறக்கூடிய அன்று மிகப்பெரிய பதட்டமும் பயமும் வந்து கொண்டே இருக்கும். அன்பான மாணவ செல்வங்களை நான் சொல்கிறேன், அந்த பதட்டம் வேண்டாம். தேர்வு நடக்கக்கூடிய பள்ளியிலோ அந்த அறைக்கு முன்னால் ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்பதாகவே நீங்கள் வந்துவிட வேண்டும். வந்துவிட்டு நீங்கள் வேகமாக புரட்டி புரட்டி பார்ப்பது அதையெல்லாம் வேண்டாம். அதுவரை படித்தது போதும். நீங்கள் அந்த நேரத்தில் ஒரு ஜெப நிலையிலே சிந்தித்து கொண்டு என்னென்ன பாடங்களெல்லாம் நாம் படித்தோம், இந்த யூனிட்டில் இந்த பாடம், இந்த யூனிட்டில் இந்த பாடம், இந்த யூனிட்டில் என்ன பாடம் என்று சொல்லி ஒவ்வொன்றாக நீங்கள் ரீகலெக்ட் பண்ணிக்கொண்டே இருப்பது நல்லது. ஜெப நிலையில் நீங்கள் இருக்க வேண்டும். சில மாணவர்களை நான் பார்த்திருக்கின்றேன், வினாத்தாளை வாங்கியவுடன் டக் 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 என்று எழுத ஆரம்பித்து விடுவார்கள். தயவுசெய்து மாணவ செல்வங்களே, அப்படி செய்வது நல்லது அல்ல. ஏனென்றால் நாம் வாசிக்கும் போது சில நேரங்களிலே கண்ணிலே புலப்படுகின்ற வார்த்தைகள் நாம் ஏதாவது நினைத்து கொண்டிருப்போம், ஆனால் வேறு விதமான ஆன்சரை எழுதி விடுவோம். நிறைய மாணவர்கள் அதை அதை சந்தித்திருக்கிறார்கள். நான் சந்தித்த மாணவர்களில் ஒரு சிலர் அதையும் சொல்லி இருக்கிறார்கள். ஃப்ளெமிங்ஸ் ரைட் ஹேண்ட் ரூல் என்று கேட்கப்பட்டிருக்கும். ஐயோ அங்கிள், நான் ஃப்ளெமிங்ஸ் லெஃப்ட் ஹேண்ட் ரூலை எழுதிவிட்டேன், ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தேன், மாற்றி எழுதிவிட்டேன் என்று சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ரோமன் லெட்டர் ஒன்று என்று போட்டு law of thermodynamics, Roman letter two என்று போட்டு law of thermodynamics, first law of thermodynamics, second law of thermodynamics மாற்றி ஃபர்ஸ்ட்டுக்கு பதிலாக செகண்ட் எழுதிய மாணவர்களும் உண்டு. மதிப்பெண்களை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அரசாங்கம் இந்த கேள்வித்தாள்களை வாசிப்பதற்கென்று ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கி இருக்கிறார்கள். மாணவ செல்வங்களை அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். பென்சிலை எடுத்துக்கொண்டு என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் எழுத வேண்டும், எந்த கேள்விக்கான பதிலை நாம் சூஸ் பண்ண போகிறோம் என்பதையெல்லாம் அந்த நேரத்திலே அந்த கேள்வித்தாளிலே குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
குறித்து வைத்துக் கொள்ளும்போது கவனமாக இருக்க வேண்டும். ஏதோ இது ரகசியமாக இல்லை என்றால் இதை மாற்றி கொடுப்பதற்காக ஏதோ எழுதுகிறார் என்ற சிந்தனை வராமல் நீங்கள் அதை குறித்து வைத்துக் கொள்வதன் மூலமாக ஃபர்ஸ்ட் லா, செகண்ட் லா அது நாம் எழுதும்போது நமக்கு தெளிவாக தெரியும் என்பதற்காக அடிக்கோடிட்டு அந்த கேள்வித்தாளிலே காண்பித்து அதற்கு பிறகு நீங்கள் எழுத ஆரம்பிக்க வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றாக தெரிந்த பரீட்சையிலே இதற்கு முன்பு கேட்ட கேள்விகளை முதலில் தேர்ந்தெடுத்தால் நன்றாக இருக்கும். பொதுவாக எக்ஸாம் எக்ஸாமினேஷன் திருத்துகின்ற ஆசிரிய பெருமக்களுக்கு லகுவாக இருக்க வேண்டும் என்பதற்காக பார்ட் ஒன் கொஸ்டின்ஸை நீங்கள் சூஸ் பண்ணினால் அந்த பார்ட் ஒன்னில் உள்ள எல்லா கேள்விகளுக்கான பதிலையும் எழுதிவிடுங்கள். பார்ட் டூவை சூஸ் பண்ணினால் அப்படி எழுதிவிடுங்கள். பார்ட் த்ரீயை சூஸ் பண்ணினால் அப்படி எழுதிவிடுங்கள். ஹையர் செகண்டரி ப்ளஸ் டூவிலே நமக்கு பார்ட் ஃபோர் இருக்கிறது, ஆறு மார்க் கேள்விகள் இருக்கிறது. அதை சூஸ் பண்ணும்போது நீங்கள் ஒருவேளை பார்ட் ஃபோரை தான் முதலில் எழுத வேண்டும் என்று நினைத்தால் எந்த கேள்விகளை எழுதினால் சிறப்பாக இருக்கும்? இதுவரை நாம் காலாண்டு தேர்விலே இந்த கேள்வி எழுதினேன், ஐந்து மார்க்கிற்கு எனக்கு மூன்று மதிப்பெண்கள் கிடைத்தது. நான் அரையாண்டிலே அதே கேள்வியை எழுதினேன், ஐந்து மார்க்கிற்கு எனக்கு நான்கு மதிப்பெண்கள் கிடைத்தது. முதல் ரிவிஷன் டெஸ்ட்ல அதே கேள்வி வந்தது, அதே எழுதினேன், ஐந்துக்கு ஐந்து கிடைத்தது. இந்த கேள்வியை நான் சூஸ் பண்ண வேண்டும் என்று சொல்லி அழகாக அந்த கேள்வியை சூஸ் பண்ணி நீங்கள் எழுதுவதன் மூலமாக திருத்துகின்றவர்களுக்கு மிக அழகாக பதிலை எழுதியிருக்கிறார்கள், சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். ஐந்திற்கு ஐந்து போட வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய மனதிலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். First impression is the best impression. முதல் அபிப்பிராயமே சிறந்த அபிப்பிராயம் என்பதை நீங்கள் மனதில் வைத்து எழுத ஆரம்பிக்க வேண்டும். மதிப்பெண்களை அது நிச்சயமாக கூட்டி நமக்கு கொடுக்கும். இந்த முன்பக்கத்திலே மார்க்குகளை பதிவார்கள் ஆசிரியர் பெருமக்கள். அப்படி என்றால் இங்கே பார்ட் ஒன்றிலே வரிசையாக கேள்விகள் இருந்தால் பார்ட் ஒன்றிலே எல்லாவற்றையும் டிக் பண்ணிவிட்டு அதனை முதல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை அவர்கள் பதிவதற்கு சிறப்பாக இருப்பதற்காகத்தான் இப்படி வரிசையாக நீங்கள் எழுத வேண்டும் என்று நான் சொல்கிறேன். ஒருவேளை பார்ட் ஃபோரை முதலில் எழுதினால் அது ஒன்றும் தவறு கிடையாது. அதில் இருக்கக்கூடிய சிறந்த கேள்விகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் எழுத வேண்டும். பார்ட் த்ரீ எல்லா கேள்வி, பார்ட் டூ எல்லா கேள்வி, பார்ட் ஒன் எல்லா கேள்விகளையும் எழுதினால் திருத்துகிறவர்களுக்கு அது லகுவாக இருக்கும். அப்படி எழுத வேண்டும். மாணவ செல்வங்களே, நிறைய ஆசிரியர்கள் சொல்லுவார்கள், தொடக்கத்திலே இந்த மாணவர்கள் சிறப்பான கையெழுத்திலே எழுதுகிறார்கள். இந்த கையெழுத்து என்பது அதை வாசித்து திருத்துபவர்களுடைய சிரமத்தை குறைக்கிறது. அழகான கையெழுத்து உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றுகிறது என்று கூட தமிழிலே சொல்வார்கள். எழுத்தை கொண்டு ஒருவருடைய மனப்பான்மையை அறிந்து கொள்ள முடியும் என்பது ஒரு சிறப்பான ஒரு முன்காணல். நான் சில மாணவர்களை பார்த்திருக்கிறேன். பரீட்சை ஆரம்பித்தவுடன் தொடக்கத்தில் மிக அழகாக மிக அழகான ஹேண்ட் ரைட்டிங்காக இருக்கும், அந்த முத்து முத்தாக எழுதுவார்கள். ஆனால் போக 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 அது ஏதோ ஒரு கோழி கிறுக்கல் போல மாறிக்கொண்டே போகும். அப்படி இருப்பதை நீங்கள் தயவு செய்து அவாய்ட் பண்ண வேண்டும். இதை எழுத்து பயிற்சியை இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்ற ரிவிஷன் டெஸ்டில் நீங்கள் எழுத வேண்டும். இல்லை என்றால் பழைய கேள்விகள் உங்களுக்கு கிடைத்தால் அதை நீங்கள் மூன்று மணி நேரம் வீட்டிலே அமர்ந்து கொண்டு ஒரு ஒரு முழு ஆண்டு தேர்வு எழுதுவதைப் போல நீங்கள் ஒரு பயிற்சியினை எடுக்க வேண்டும். அந்த பயிற்சியினை எடுக்கும்போது கையெழுத்து தெளிவாக இருக்கிறதா என்பதை நான் பார்த்து பார்த்து கொள்ள வேண்டும். சில மாணவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நிறைய எழுதினால் நிறைய மதிப்பெண்கள் கிடைக்கும் என்ற ஒரு மனப்பான்மை சில மாணவர்களுக்கு இருக்கிறது. தேர்வு எழுதிவிட்டு சில மாணவர்கள் வெளியே வரும்போது, நான் நாற்பத்தி ரெண்டு பக்கம் எழுதியிருக்கிறேன், ஒரு பக்கத்திற்கு ஒரு மார்க் என்று போட்டால் கூட நாற்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று கூட பேசி செல்வதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அப்படி ஒரு நாளும் கிடையாது. அதிக பக்கங்கள் எழுதினால் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் என்பது கிடையாது. அதற்காக அவர்கள் என்ன செய்வார்கள்? ஒரு பக்கத்திற்கு பத்து வரிகள் மூலமாக பல பக்கங்கள் எழுதுவார்கள். அது மிகவும் தவறு. ஒவ்வொரு பக்கத்தை பார்க்கும்போது அந்த ஆசிரியர்கள் திருத்துவதற்கு லகுவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பக்கத்திற்கு ஒரு இருபது வரிகள் அழகாக எழுத வேண்டும். ஒரு வரியிலே நான்கு அல்லது ஐந்து சொற்றொடர்கள், இல்லை என்றால் ஐந்து அல்லது ஆறு சொற்றொடர்கள். ஐயோ அங்கிள் சொல்லிவிட்டார்களே என்று சொல்லி நீங்கள் அதையெல்லாம் கவுண்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடாது. ஐயோ இருபது வரிகள் ஒரு பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னார்களே என்று சொல்லி கவுண்ட் பண்ணி கொண்டெல்லாம் இருக்கக்கூடாது. இது சாதாரணமாக நாம் எழுத்து பயிற்சி செய்யும் போது, பரீட்சை எழுதும் போது நாம் கொண்டு வரக்கூடிய அந்த பயிற்சியை நீங்கள் கொண்டு வந்து கொள்ள வேண்டும். இடது பக்கம் அந்த மார்ஜின் இல்லை என்று சொன்னால் அந்த மார்ஜினை அழகாக போட்டுக்கொள்ள வேண்டும். இவையெல்லாம் திருத்துபவர்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஒரு சிறந்த பாயிண்ட் அதில் வருகிறது என்று சொன்னால் அந்த பதத்தை நீங்கள் அழகாக பென்சிலை வைத்து ஒரு சின்ன அண்டர்லைன் பண்ணிக்கொண்டால் அது சிறப்பாக இருக்கும். அதற்காக எல்லா லைன்ஸையும் அண்டர்லைன் பண்ணினால் அந்த மதிப்பெண்கள் கூடாது. கீ பாயிண்ட்ஸ் என்று சொல்வார்கள். அந்த கீ பாயிண்ட்ஸை, அந்த பதங்களை நீங்கள் அண்டர்லைன் பண்ணுவதன் மூலமாக நிச்சயமாக அந்த தேர்வினை திருத்துபவர்களுடைய ஆசிரியரின் மனதிலே நீங்கள் இடம் பிடிக்க முடியும். தேவையான இடத்துல கிராஃப் வரைய வேண்டிய இடத்துல நீங்கள் கிராஃப் வரைய வேண்டும். இந்த கிராஃப் வரையும் போது நீங்கள் நிச்சயமாக அழகான பென்சிலை பயன்படுத்த வேண்டும். ஸ்கேலை கொண்டு போக வேண்டும். ஒரு ரப்பர் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். டயக்ராம் வரைய வேண்டிய இடத்தில் டயக்ராம் வரைய வேண்டும். பென்சில் ஸ்கேலை வைத்து பண்ணும்போது அது சிறப்பாக இருக்கும். டயக்ராம் ஏற்கனவே ஒரு சிறந்த பயிற்சியினை நீங்கள் எடுத்திருந்தால் அது சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு வேளை பயன்படுத்தக்கூடிய பென்சிலையே நீங்கள் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். ஸ்கேலையே நீங்கள் பயன்படுத்தினால் சிறப்பாக இருக்கும். பயாலஜி போன்ற சப்ஜெக்டில் வரக்கூடிய படங்கள், அந்த படங்களை ஏற்கனவே நாம் வீட்டில் வைத்து பயிற்சி, பள்ளியில் வைத்து பயிற்சி எடுத்திருந்தால் தேர்வு எழுதும்போது அவற்றை மிக அழகாக வேகமாக வரைந்து விடலாம். நீங்கள் படம் வரையும் போது ஒரு பக்கத்தில் உள்ள இம்ப்ரெஷன் மறுபக்கத்தில் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் மறுபக்கத்தில் நீங்கள் வேறு கேள்விகளுக்கு பதில் எழுதும்போது அது திருத்துபவர்களுக்கு சிரமமாக இருக்கும். அப்போ வெளிப்பக்கம் வரக்கூடிய இம்ப்ரெஷனை கொடுக்கக்கூடிய அந்த பென்சில்களை நீங்கள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அந்த பென்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். அரசாங்க கேள்வித்தாள்களுடைய தொடக்கத்திலே நான் பார்க்கின்றேன், அங்கே either you use blue or black pen என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் நீங்கள் அந்த நீல நிறத்திலோ இல்லை கருப்பு நிறத்திலோ இருக்கக்கூடிய பெண்ணை மட்டுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். பென்சிலையே, நல்ல பென்சிலையே பயன்படுத்தினால் சிறப்பு என்று நான் கருதுகிறேன். நான் சொன்னதைப் போல அடுத்த பக்கம் இம்ப்ரெஷன் வரக்கூடிய எந்த ஒரு பெண்ணையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது.
இப்போதெல்லாம் பத்தாவது வகுப்பும் சரி, பன்னிரெண்டாவது வகுப்பும் சரி, கம்பல்சரி கேள்விகள் என்று இருக்கிறது. அது கண்டிப்பாக நீங்கள் பதில் எழுத வேண்டும். பத்து கேள்விகளை கொடுத்து ஏதாவது ஒரு ஆறு கேள்விகளுக்கு பதில் எழுதுங்கள் என்று சொன்னால் பத்து கேள்விகளில் ஏதாவது ஒரு ஆறை சூஸ் பண்ணி நீங்கள் எழுதிவிட்டால் அந்த கம்பல்சரி கேள்வியை விட்டுவிட்டால் அதற்கான மதிப்பெண்கள் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். அந்த ஆறு கேள்விகள் நீங்கள் சூஸ் பண்ணி எழுதும்போது ஆறில் ஒன்று அந்த கம்பல்சரி கேள்வியை எழுத வேண்டும். அது கட்டாயமாக எழுத வேண்டிய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலையும் நீங்கள் கண்டிப்பாக எழுதிவிட்டு அதை குறித்துவிட்டு நீங்கள் சென்று ஆறு கேள்விகளுக்கான பதிலை எழுதினால் அது சிறப்பாக இருக்கும். கம்பல்சரி கேள்வியை சேர்த்து ஆறு என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். சில கேள்விகள் கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் என்று அவர்கள் கேட்கிறார்கள். இந்த கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸையும் நீங்கள் மிக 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 கவனமாக, கிரியேட்டிவ் டைப் என்று போட்டாலே அதுக்கான கொஸ்டின்ஸ் வந்துவிடும், ஆசிரியர் உங்களுக்கு கொடுத்திருப்பார்கள். அந்த கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கான்செப்ட், ஆனால் அதிலிருந்து சற்று விலகி சற்று விலகி சற்று மாறி இது மாணவர்களால் பதிலளிக்க முடிகிறதா என்ற ஒரு சிந்தனையை விதைப்பதற்காக, அந்த அறிவு கூர்மையை செக் பண்ணுவதற்காக அவர்கள் கேட்கின்ற இந்த கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸ். எனக்கு கூட ஞாபகம் இருக்கிறது, what is the velocity of infrared rays என்று ஒரு முறை கேள்வி கேட்டிருந்தார்கள். அகச்சிவப்பு கதிர்களினுடைய திசை வேகம் என்ன என்று கேட்டிருந்தார்கள். ஐயோ, வெலாசிட்டி ஆஃப் லைட் தானே நாம் படித்திருக்கின்றோம். ஐயோ, நாம் வெலாசிட்டி ஆஃப் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தானே படித்திருக்கிறோம். Three into ten power eight meter by second என்று நாம் படித்திருக்கிறோம். இது என்ன புதுமையாக இருக்கிறது? What is the velocity of infrared rays என்று கேட்டிருக்கிறார்களே. அகச்சிவப்பு கதிர்களுடைய வெலாசிட்டி என்னவாக இருக்கும்? அகச்சிவப்பு கதிர்கள் என்பது எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸினுடைய ஒன்று. Radio waves, microwaves, visible light, infrared rays, U V என்று சொல்லக்கூடிய ultra violet violet rays, X rays, gamma rays, இவையெல்லாம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் பட்டியலில் வருகிறது. எல்லா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸினுடைய வெலாசிட்டியும் three into ten power eight meter by second. அப்படி என்றால் ஐஆர் என்று சொல்லக்கூடிய இன்ஃப்ராரெட் ரேஸினுடைய வெலாசிட்டியும் three into ten power eight meter by second என்பது தெரிந்திருக்கிறதா? இதை கிரியேட்டிவ் கேள்விகள் என்று சொல்லுகிறார்கள். நாற்பத்தி ஏழு plus or minus four point seven kilo ohms, இந்த மின்தடை, இந்த ரெசிஸ்டன்ஸ், இதற்கான கலர் கோட் என்ன என்று ஒரு கேள்வியை நான் பார்த்தேன். அது அது உண்மையிலே ஒரு கிரியேட்டிவ் டைப் என்று சொன்னாலும் ஆசிரியர் உங்களுக்கு நினைவில் வைப்பதற்கு ஒவ்வொரு கலர்களும் நினைவில் வைப்பதற்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். B B Roy, Great Britain, very good wisdom. B B Roy, Great Britain, very good wisdom. B zero black, brown one என்று வரிசையாக குறித்து அந்த நாற்பத்தி ஏழு என்ற எண்ணிற்கு என்ன கலர் கோட் வருகிறது என்பதை சிந்திக்க வேண்டும். Plus or minus ten percentage, நாற்பத்தி ஏழுல ஃபோர் பாயிண்ட் செவன் என்று கொடுத்திருந்தால் சில்வர் என்று அந்த நான்கு ஆப்ஷன்ல கடைசியில் இருக்க வேண்டும். அப்போ கடைசியில் சில்வர் என்ற ஆப்ஷன் இரண்டு இருக்கிறது என்று சொன்னால் முதலிலே நான்கு என்ற எண் எதை குறிக்கிறது என்று பார்க்க வேண்டும். எல்லோ. அப்போ எல்லோ என்ற ஆப்ஷன் அங்கே இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். மாணவ செல்வங்களே, இவற்றைத்தான் கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் என்று சொல்கிறார்கள். தயவு செய்து அதனை சிந்தித்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய பாடங்களிலே மேத்தமேட்டிக்ஸில் X square plus Y square என்று சொல்லி கணக்கீடுகள் இருக்கிறது. ஆனால் இந்த கிரியேட்டிவ் டைப் கொஸ்டின்ஸில் X square minus Y square என்று கேட்டிருக்கிறார்.
நாம் எப்போதும் படித்த ஞாபகத்திலே, பழக்கப்பட்ட ஞாபகத்திலே X square plus Y square என்று தான் கொடுத்திருக்கிறது என்று சொல்லி எழுத ஆரம்பித்து விட்டால் நிச்சயமாக அந்த மதிப்பெண்கள் நமக்கு கிடைக்காது. அதனால் அதை சரியாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இந்த creative type questions, compulsory questions எல்லாவற்றையும் சிறப்பான முறையில் எழுதினால் நிச்சயமாக சாட்சி சொன்ன மாணவ மாணவிகளைப் போல நீங்கள் உச்ச மதிப்பெண்கள் பெறலாம், உயர்ந்த மதிப்பெண்கள் பெறலாம், முழு மதிப்பெண்களை பெறலாம். யார் ஏழை, யார் பணக்காரர் என்று நான் யோசித்து யோசித்து பார்த்தேன். யார் ஏழையாகவே இருக்கிறார்கள், யார் பணக்காரர்களாக மாறுகிறார்கள்? கடவுள் எல்லோருக்கும் சமமாக வழங்கிய பொதுவான செல்வம் எது என்று சொன்னால் நேரம்தான். நேரம்தான் ஒரு பொதுவான செல்வம். Time is so precious. நேரத்தை வீணாக்குபவன் ஏழை, நேரத்தை பயன்படுத்துகிறவன் பணக்காரன். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், யார் நேரத்தையும் காலத்தையும் ஒழுங்காக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் உச்ச நிலையை அடைய முடியும். என்னுடைய தந்தை ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியன், ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர். அவர்கள் மிக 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 ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்போதும் நான் நினைத்து பார்க்கின்றேன். ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். நான் ஒன்பதாவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றேன். அப்போது பியூசி எல்லாம் இருந்த காலகட்டத்தில் என்னுடைய அண்ணன் பதினோராவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கின்றான். எங்கள் அப்பா எப்போதும் சொல்வார்கள், மாலை நேரத்திலே ஏழு மணிக்கு படிக்க ஆரம்பித்து நீங்கள் ஒன்பதரை மணி வரை படிக்க வேண்டும். ஒன்பதரை மணிக்கு என்னுடைய தந்தை கேள்விகளை கேட்பார்கள். பதில் சொன்னால் படுக்கைக்கு செல்லலாம், இல்லை என்றால் படித்து அவர்களிடம் ஒப்புவித்து விட்டு தான் படுக்கைக்கு செல்ல வேண்டும். ஏழு மணியிலிருந்து நாங்கள் படிக்க ஆரம்பிப்போம். ஒன்பது மணிக்குள் நான் படித்து முடித்து விடுவேன். அப்பா ஒரு கயிற்று கட்டிலே படுத்திருப்பார்கள். இன்றும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அப்பாவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சுவரிலே ஒரு வால் கிளாக் ஒன்று இருக்கும். அந்த வால் கிளாக்கை பார்த்து விட்டே இருப்பார்கள். அவர்கள் படுத்து உறங்கி விடுவார்கள். ஒன்பது மணி ஆனவுடன் நான் படித்து முடித்து விட்டேன் என்று சொல்லி அப்பாவை எழுப்பி கேட்டால் மணியை பார்ப்பார்கள். ஒன்பது தான் ஆகிறது, ஒன்பதரை மணிக்கு தான் கேள்வி கேட்பேன் என்று சொல்லி மீண்டும் படுத்து விடுவார்கள். அப் அண்ணா நான் படித்து முடித்து விட்டேன், அப்பாவை கேள்வி கேட்க சொல் என்று சொல்லி அண்ணனிடம் நான் சொல்வேன். தம்பி, நீ படித்த பாடத்தை திரும்ப படி என்று சொல்லுவான். எனக்கு தூக்கம் தூக்கமாக வருகிறது அண்ணா, என்னால் முடியவில்லை என்று சொல்லி நான் ஒரு தவறு செய்து விட்டேன். மாணவ கண்மணிகளை, அந்த தவறை யாரும் செய்துவிடக்கூடாது என்று நான் இந்த தொலைக்காட்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். ஒன்பதாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் ஒரு ஸ்டூல் ஒன்றினை எடுத்து மெதுவாக அதில் போட்டு அங்கே இருக்கக்கூடிய கிளாக்கை மெதுவாக திருக்கி நைன்லிருந்து ஒன்பதிலிருந்து ஒன்பதரை மணிக்கு நான் திருக்கி வைத்து விட்டு, அப்பா அப்பா ஒன்பதரை ஆகிவிட்டது, கேள்வி கேளுங்கள் என்று நான் சொல்லுவேன். அப்பா பார்ப்பார்கள், ஒன்பதரை மணி ஆகிவிட்டது, கேள்வினை கேட்பார்கள், பதில் சொல்லுவேன். படுக்கைக்கு செல் மகனே என்று சொல்வார்கள். நான் படுக்கைக்கு சென்று விடுவேன். எனது அருமை அண்ணன் குமார், அவரிடம் கேள்வியினை கேட்பார்கள், மிகச்சிறப்பாக பதில் சொல்வான். படுக்கைக்கு செல் என்று சொன்னால் அவன் செல்ல மாட்டான். காரணம், அரை மணி நேரம் கூட்டி வைத்தது அண்ணனுக்கு தெரியும். இன்னும் அரை மணி நேரம் உட்கார்ந்து படித்து விட்டு தான் படுக்கைக்கு செல்வான்.
காலையிலே ஐந்து மணிக்கு எழும் பழக்கமுடைய என்னுடைய அப்பா ஐந்து மணிக்கு எழும்பி விடுவார்களே, தம்பி மாட்டி விடக்கூடாது என்பதற்காக என் அருமை அண்ணன் காலையில் நாலரை மணிக்கு எழுந்து அந்த கடிகாரத்தை மெதுவாக ரிவர்ஸிலே திருக்கி நான்கு மணிக்கு வைத்துவிட்டு நான் திருக்கிய அரை மணி நேரத்தை அவன் காம்பன்சேட் செய்து விடுவான். இப்படி தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருந்தது. நான் பெருமைக்காக சொல்லவில்லை. ஒரு கல்லூரியினுடைய முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றாலும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுத்தாலும் என்னுடைய அண்ணன் பெற்ற ஆசீர்வாதம் ஐந்து மடங்கு என்னை விட அதிகமான ஆசீர்வாதத்தை பெற்றான். அதற்கு என்னால் இரண்டு காரியங்கள் சொல்ல முடியும். ஒன்று, ஒவ்வொரு நாளும் அவன் கூடுதலாக அரை மணி நேரம் படித்தான். ஒவ்வொரு நாளும் அரை மணி நேரம் கூடுதலாக படித்தான். அதற்கான ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். இரண்டாவதாக, என்னுடைய தந்தை சொல்லை நான் ஒன்பது மணி வரை கேட்டேன். ஆனால் என்னுடைய அண்ணன் ஒன்பதரை மணி வரை அப்பா சொன்ன அறிவுரையின்படி நடந்த காரணத்தால் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அப்பா, அம்மா, ஆசிரியர்கள், பெரியவர்கள் சொல்லுகின்ற அறிவுரைகளை நீங்கள் கேட்டு நடக்க வேண்டும். நீதிமொழிகளில் சொல்லப்பட்டிருப்பது போல, உன்னை பெற்ற தகப்பனுக்கு நீ செவி கொடு, தகப்பன் புத்தியை கேள், தாயினுடைய போதகத்தை தள்ளாதே. இவற்றை எந்த மாணவர்கள் மாணவிகள் எல்லாம் மனதில் வைத்து படிக்கிறார்களோ ஆண்டவர் உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். முன்பெல்லாம் ஒரு மணிக்கு பரீட்சை முடிகிறது என்று சொன்னால் அந்த தனித்தனியான பேப்பர்களை எல்லாம் நூலை வைத்து கட்டி டைவர் பேப்பர்ஸ் டைவர் பேப்பர்ஸ் என்று சொல்லி ஆசிரியர்கள் வேகமாக வருவார்கள். சில மாணவர்கள் கரெக்டாக பன்னிரண்டு ஐம்பத்தைந்துக்கு அதை கட்டி முடித்திருப்பார்கள். ஆனால் சில மாணவர்கள் எழுதுவதற்கு சரியான நேரத்தை பயன்படுத்தாமல் பன்னிரண்டு ஐம்பத்தி ஒன்பதற்கு அதை கட்டிவிட்டு பேஜ் நம்பரை போடுவார்கள். எனக்கு தெரிந்த பேராசிரியர் ஒருவருடைய மகன், அவன் அந்த பேஜ் நம்பரை போடும்போது ஆசிரியர் சீக்கிரம் கொடு சீக்கிரம் கொடு என்று சொல்லவுடன் அதை ஒவ்வொரு பக்கமாக புரட்டி ஒன்று இரண்டு மூன்று என்று பேஜ் நம்பரை போடும்போது அந்த கையில் இருந்த பென் மூடியை கீழே வைத்துவிட்டு பென் திறந்த நிலையில் இருந்தது. ஒரு சிறிய கோடு விழுந்திருக்கிறது. அதை அவன் கவனிக்கவில்லை. வெளியே வந்தவுடன், அங்கிள் எனக்கு பிசிக்ஸில் கண்டிப்பாக இருநூறுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு கிடைக்கும் என்று சொன்னான். நான் சொல்வது பழைய கொஸ்டின் பேட்டர்ன். வெரி குட் என்று நான் சொல்லி காத்திருந்த போது நூறு இருநூறுக்கு இருநூறு கிடைக்கும் என்று சொன்னான். இருநூறுக்கு இருநூறு கிடைக்கும் என்று சொன்னான். ஆனால் தேர்வு முடிவுகள் வந்தபோது அவனுக்கு நூற்றி தொண்ணூற்றி ஏழு மதிப்பெண்கள் கிடைத்தது. அவன் அழுத அழுகை எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அங்கிள் கண்டிப்பாக நாம் ரீவேல்யூவேஷன் போட வேண்டும் என்று சொல்லி ரீவேல்யூவேஷன் நாங்கள் அப்ளை பண்ணினோம். பார்த்தோம், ஒரு கேள்விக்கு மூன்று மார்க் கேள்விக்கு மட்டும் எந்த மதிப்பெண்களும் போடவில்லை. காரணம், அது வெட்டப்பட்டிருந்தது. யாரோ வெட்டி விட்டார்கள், யாரோ வெட்டி விட்டார்கள் என்று சொன்னான். யாரும் வெட்ட முடியாது தம்பி, அப்படி யாரும் செய்ய மாட்டார்கள், நீ என்ன நடந்தது என்று யோசித்துப் பார் என்று சொன்னபோது அவன் யோசித்து யோசித்து பார்த்தபோது, ஐயோ ஒரு மணிக்கு நான் கட்டுவதற்கு வேகப்படுத்தும் போது பென் திறந்திருந்தது, வேகமாக நான் பேஜ் நம்பர் போடும்போது கையில் பட்டிருக்கிறது அங்கிள் என்று சொன்ன மாத்திரத்திலே எவ்வளவு கவனம் தேவை. ஆனால் இப்போதெல்லாம் தனித்தனி பேப்பர்கள் கிடையாது. அதை பற்றி நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் புக்லெட்டாகவே இப்போது கொடுத்து விடுகிறார்கள். அந்த புக்லெட்டில் இருக்கக்கூடிய பேஜ் நம்பரை மட்டும் முன்னால் நீங்கள் குறித்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த புக்லெட் முடிந்து வேறு அடிஷ்னல் ஷீட் வாங்கினால் அந்த அடிஷ்னல் ஷீட்டை அங்கே ஃபிக்ஸ் பண்ணுவதற்கு நூல்கள் தேவைப்படலாம். அப்படிப்பட்டவர்கள் அந்த பேஜ் நம்பரை எழுதும்போது மிக கவனமாக நான் சொன்ன இந்த எடுத்துக்காட்டை நினைவில் வைத்து நீங்கள் செயல்பட வேண்டும். ஒரு நான்கு அல்லது ஐந்து வருட கேள்வித்தாள்களுடைய தொகுப்பை நீங்கள் எடுத்து இப்போது அதற்கான பயிற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். எந்த அளவிற்கு நீங்கள் பயிற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு அந்த லாபம் கிடைக்கும். ஒன்று சொல்லுகிறேன் அருமையான மாணவ செல்வங்களை, ஒரு தேர்வினை எழுதுகிறீர்கள். எழுதி முடித்துவிட்டு அந்த தேர்வை எழுதிவிட்டு வெளியே வந்தவுடன் சில மரங்களுக்கு நடுவிலே மாணவர்கள் நின்று கொண்டு ஒருவருக்கு ஒருவர் டிஸ்கஸ் பண்ணுவார்கள். அந்த கேள்விக்கு அந்த பதில், இந்த கேள்விக்கு இந்த பதில், நான் இப்படி எழுதினேன், நான் இப்படி எழுதினேன் என்று சொல்வார்கள். நான் உண்மையை சொல்லுகிறேன். என்னுடைய முப்பத்தி ஆறு வருட இந்த ஆசிரிய பணியிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் மாணவர்களே, ஒரு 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 சப்ஜெக்ட் எழுதி முடித்து விட்டு வெளியே வந்து டிஸ்கஸ் பண்ணுவதை தவிர்த்தால் சிறப்பாக இருக்கும். ஒருவேளை நீ ஒரு தவறான பதிலை எழுதியிருந்தால் அந்த டிஸ்கஷன்லேயே அது வெளிப்பட்டால் என்ன ஆகும்? உன்னுடைய மனதில் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துவிடும், ஒரு அழுத்தம் வந்துவிடும். அடுத்த நாள் பரீட்சைக்கு உன்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் அருமையான மாணவ செல்வங்களே, எல்லா தேர்வுகளும் முடிந்த பிறகு உனக்கு பிடித்த உனக்கு தெரிந்த அந்த சப்ஜெக்ட் டீச்சர்ஸ்ட போய் உட்கார்ந்து நான் இந்த பதிலை எழுதினேன், எவ்வளவு எனக்கு எவ்வளவு மதிப்பெண்கள் கிடைக்கும் என்பதை அழகாக நீ அனலைஸ் பண்ணி இவ்வளவு மதிப்பெண்களுக்கு நான் என்ன கல்லூரி செல்லலாம், எந்த கல்லூரியிலே இந்த கட் ஆஃப் மார்க்குக்கு இடம் கிடைக்கும், எந்த கல்லூரிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அதற்கு பிறகு நீங்கள் சிந்திக்க வேண்டும். அருமையான மாணவ செல்வங்களே, குற்றாலத்தில் எனது அருமை நண்பர் ஒருவர் ஒரு கடை வைத்திருக்கிறார். அந்த கடையிலே குரங்குகள் வந்து அடிக்கடி அவர் தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த குரங்குகளை பிடித்து கட்டி போடுவதற்காக என்னுடைய நண்பன் என்ன செய்தான், ஒரு கனமான பெட்டி, அந்த பெட்டிக்கு மேற்பகுதியில் ஒரு சிறிய வாய், அந்த வாய்ப்பகுதிக்கு உள்ளே சில விதைகள் சில பொறிகள் போட்டு விட்டான். குரங்குகளுக்கு அது ரொம்ப பிடிக்குமா. ஒரு குரங்கு நேரடியாக வருவதை நானே பார்த்தேன், நண்பனோடு நின்று கொண்டிருந்தேன். அது கையை உள்ளே விடுகிறது, பிடித்த விதை பிடித்த அந்த பொறியை எடுக்கிறது. எடுத்த போது இந்த பாகம் விரிவடைகிறது, அது அந்த துவாரத்தின் வழியாக வர மறுக்கிறது. ஏனென்றால் இது பெரிய பாகமாக மாறிவிடுகிறது, அந்த சிறிய துவாரத்தில் வர முடியவில்லை. கையில் இருக்கக்கூடிய அந்த விதையை, கையில் இருக்கக்கூடிய அந்த பொறியை அது கீழே விட்டால் கை சுருங்கிவிடும், அந்த துவாரம் வழியாக நிச்சயமாக வெளியே வரும். ஆனால் அந்த குரங்கு அப்படி செய்யாது, அப்படியே வைத்துக்கொண்டே இருக்கும். வைத்துக்கொண்டே இருந்தால் அதை மாட்டிவிடும். அதை அந்த நண்பன் அதை கட்டி போட்டான். சில நேரங்களிலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே சில வேண்டாத விதைகள், வேண்டாத பொறிகளை நாம் கையில் வைத்து கொண்டிருந்தால் அவற்றையெல்லாம் விட்டுவிட வேண்டும். இந்த தேர்வு நேரத்தில் மட்டுமல்ல, வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் அதனை விட்டுவிட வேண்டும். சோம்பேறித்தனம் என்ற விதை உங்களுடைய கையிலே இருந்து கொண்டே இருக்கிறதா? சோம்பேறித்தனம் என்ற அந்த பொறி உங்களுடைய கையிலே இருந்து கொண்டே இருக்கிறதா? அது ஒரு வேண்டாத விதை, அது வேண்டாம், அதை விட்டு விடுங்கள், அதை கைவிட்டு விடுங்கள். டிவியை அதிகமாக நேரம் பார்க்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் உங்களுடைய கையிலே இருந்து கொண்டே இருக்கிறதா? அது வேண்டாத ஒரு பொறி, அதனை தயவு செய்து கைவிட்டு விடுங்கள், அது வேண்டாம். தூக்கம், எப்போதும் தூங்கிக் கொண்டிருக்கின்ற சில மாணவர்கள் இருக்கிறார்கள்.
அந்த தூக்கத்தை நீங்கள் தயவு செய்து கைவிட வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக செல்போனை நோண்டிக்கொண்டே இருக்கிறீர்களா? இந்த பழக்கம் உங்கள் கையிலே இருக்கிறதா? தயவு செய்து சொல்லுகிறேன், இந்த பழக்கத்தை நீங்கள் கைவிட வேண்டும். சில நேரங்களில் கூட குழந்தைகள்லாம் வரும்போது பெற்றோர்கள் மீது எனக்கு சில வருத்தங்கள் உண்டு. பெற்றோரின் சொல்லிற்கு அடங்காத குழந்தைகள் பெற்றோர்களினுடைய செல்லிற்கு அடங்கி விடுகிறார்கள் என்று சொல்லி சிறு குழந்தைகளாக இருக்கும்போது அவர்களை சமாதானப்படுத்துவதற்காக செல்போனை கொடுத்து விடுகிறார்கள். அது ஒரு பழக்கமாக மாறிவிடுகிறது. ஆனாலும் நான் பரீட்சை எழுதுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மாணவர்களிடம் சொல்கிறேன், இந்த பழக்கம் செல்போனை நோண்டிக்கொண்டு எதையாவது பார்த்து கொண்டிருந்தால், எதிர்மறையான சிந்தனைகள் நம்முடைய மனதிலே பதியும் போது நிச்சயமாக சொல்கிறேன், அது நமக்கு நேர்மறையான பதிலை தராது. நேர்மறையான சிந்தனை மட்டுமே நம்முடைய மனதிலே பதிய வேண்டும். நான் முப்பத்தி ஆறு வருடமாக ஆசிரிய பணியிலிருந்து அரு சொல்லுகிறேன், என்னிடம் கல்வி கற்ற மாணவர்கள் இன்று உலகத்தில் பல இடங்களிலே பெரிய பதவியிலே இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் நேரத்தையும் காலத்தையும் சரியாக பயன்படுத்தியவர்கள். அதிலும் குறிப்பாக கடந்த ஒரு பத்து வருடத்தில் இந்த செல்போனினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த நாட்களிலே யார் உயர்வான நிலையில் சமுதாயத்தில் இருக்கிறார்கள் என்று நான் சிந்தித்து பார்த்தால் உண்மையை சொல்கிறேன், யாரெல்லாம் இந்த செல்போனை நேர்மறையாக பயன்படுத்தினார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் உச்சத்தில் இருக்கிறார்கள். எதிர்மறையாக பயன்படுத்தியவர்கள் சமுதாயத்தில் குறைவான நிலையில் தான் இருக்கிறார்கள். நேற்று நான் சொன்னேன் அல்லவா, எத்தனையோ கோர்சஸ் அவையெல்லாம் இங்கே பொதிந்து கிடக்கின்றன. எத்தனையோ கல்லூரிகள் அவையெல்லாம் இங்கே பொதிந்து கிடக்கின்றன. வாழ்க்கைக்கு தேவையான நல்ல அம்சங்கள் இதில் பொதிந்து கிடக்கின்றன. அவற்றை நீ பார்க்க வேண்டும், அவற்றை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவற்றை நீங்கள் நேர்மறையாக யோசிக்கும் போது நிச்சயமாக சொல்லுகின்றேன், வாழ்க்கையிலே நீங்கள் ஆண்டவர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுப்பார். நிறைவு செய்ய விரும்புகின்றேன். முடியாது என்று முடங்கிவிட்டால் அது வேதனை தான் உங்களுக்கு கிடைக்கும். முடியும் என்று எழுந்துவிட்டால் நீங்கள் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை வேதனைகள் வந்தாலும் நம்முடைய ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவினுடைய துணையோடு நீங்கள் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். ஒரு சின்ன குறிப்பை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அப்போதெல்லாம் நான் படித்துக் கொண்டிருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, எண்பத்தி மூன்று, எண்பத்தி நான்காம் ஆண்டுகளெல்லாம் சுயநிதி பொறியியல் கல்லூரிகள் கிடையாது. அப்போது இருந்த கல்லூரிகளின் எண்ணிக்கை ஒன்பது அல்லது பத்து இவைதான். ஆனால் பிஎஸ்சி முடித்துவிட்டு ஒரு பொறியியல் கல்லூரிக்கு செல்லலாம். அந்த கல்லூரியினுடைய பெயர் எம்ஐடி, அப்துல் கலாம் அவர்கள் படித்த கல்லூரி, குரோம்பேட்டை ரயில் நிலையத்தின் பக்கத்தில் இருக்கிறது, Madras Institute of Technology. B S C முடித்துவிட்டு எப்படியாவது அந்த கல்லூரிக்கு செல்லலாம் என்று ஒரு மிகப்பெரிய ஆர்வம். அதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய லட்சியமாக இருந்தது. ஏனென்றால் அதே கல்லூரியில் தான் எனது அருமை அண்ணன் மூன்றாம் ஆண்டு எம்ஐடியில் படித்துக் கொண்டிருக்கின்றான். நான் முதலாம் ஆண்டில் சேருவதற்காக சிறந்த மதிப்பெண்களோடு அங்கு போய் நிற்கின்றேன். அங்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை நூற்றி நாற்பத்தி நான்கு. நான் எடுத்த மதிப்பெண்களுக்கு கண்டிப்பாக இடம் கிடைத்து விடும் என்று சொல்லி என்னுடைய அண்ணன் என்னை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார். அதனால் மிகவும் சாதாரணமாக நாங்கள் இருந்தோம். லிஸ்ட் அங்கு போடுகிறார்கள், நாங்கள் போய் பார்க்க வேண்டும். எம்ஐடியின் உள்ளே சென்ற அந்த அட்டவணையில் போடப்பட்டுள்ள நோட்டீஸ் போர்டில் ஓடி சென்று பார்த்தோம். நூற்றி நாற்பத்தி நான்கு வரை ஜான் கென்னடி, ஜான் கென்னடி பெயர் இருக்கிறதா என்று பார்த்தால் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பெயராக ஜான் கென்னடி என்று இருந்தது. அன்று நான் அழுத அழுகை இன்றும் நான் நினைத்து பார்க்கின்றேன் அருமையான மாணவ செல்வங்களே. அப்போது அண்ணன் ஓடி வந்து சொல்லுகின்றார், இது எம்ஐடி ஐஐடி ஜேஇ எக்ஸாமினேஷன் என்பதான் வருகிறது, அதிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் ஒருவேளை எம்ஐடியில் சேர்ந்திருந்தால் இவர்கள் சென்று விடுவார்கள், இவர்கள் சென்று விட்டால் ஒரு வேக்கன்சி வந்தால் கூட உனக்குத்தான் கிடைக்கும், நீ வெயிட்டிங் லிஸ்ட் நம்பர் ஒன் என்று அண்ணன் சொல்லி உற்சாகப்படுத்தியது ஞாபகம் இருக்கிறது. அப்படி என்றால் மாணவர்கள் எல்லாம் சேரக்கூடிய அந்த நாள், அந்த நாளிலே நாங்களும் அந்த குரோம்பேட்டை ரயில் நிலையத்தில் நின்றபோது ஒவ்வொரு மாணவர்களும் தங்களுடைய பெற்றோர்களோடு அவ்வளவு ஆனந்தமாக பழைய காலத்து பொட்டாப்பட்டிகளை எல்லாம் ஹாஸ்டலில் தங்குவதற்காக தூக்கி கொண்டு வந்த நிகழ்வுகள் இப்போதும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. இந்த கல்லூரியில் படிக்க முடியுமா என்ற ஏக்கத்தோடு அந்த ரயில் நிலையத்தில் நின்று அந்த கல்லூரியை பார்த்த நாட்கள் ஞாபகத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கு நாங்கள் அந்த அலுவலகத்திற்கு ஓடி சென்று பார்க்கும்போது ஒரு அறுபது பேர் ஃபீஸ் கட்டியிருந்தார்கள். இரண்டு மணிக்கு சென்று பார்க்கும்போது தொண்ணூறு பேர் ஃபீஸ் கட்டியிருந்தார்கள். கிட்டத்தட்ட நான்கு மணிக்கு சென்று பார்க்கும்போது நூற்றி பத்து மாணவர்கள் ஃபீஸ் கட்டிவிட்டார்கள். கிட்டத்தட்ட நான்கு நாற்பத்தைந்துக்கு பார்க்கும்போது நூற்றி நாற்பத்தி மூன்று மாணவர்கள் கட்டிவிட்டார். ஐந்து மணிக்கு பார்க்கும்போது அனைத்து மாணவர்களும் நூற்றி நாற்பத்தி நான்கு மாணவர்களும் ஃபீஸ் கட்டிவிட்டார்கள். அந்த நேரத்திலே அழுத அழுகை எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. இருபது வயது நிரம்பியிருந்த நாம் அப்போதெல்லாம் ஆயிரத்தி அறுநூறு இன்ஜினியரிங் கல்லூரி சீட்டுகள் தான் உண்டு. ஐயோ, பொறியியல் படிக்க வேண்டும் என்று நினைத்தோமே, அது கிடைக்கவில்லை என்று சொல்லி அழுது புலம்பிய போது என்னுடைய அப்பா வந்து முதுகிலை தட்டி கொடு கொடுக்கிறார்கள். பயிற்சி செய், முயற்சி செய், விண்ணில் கூட காலடி பதிக்கலாம். அண்ணன் ஊக்குவிக்கின்றான். ஆனால் என்னுடைய அம்மாவும் என்னுடைய அக்காளும் அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து முழங்கால் பண்ணிட்டு ஜெபித்தது எனக்கு இன்றும் எனக்கு ஞாபகத்தில் இருக்கிறது. அந்த ஜெபம் ஜெபத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், உனக்கு என்ன கோர்ஸ் கிடைக்கிறதோ அதில் நீ முதல்வனாக இரு, நிச்சயமாக நீ முதல்வனாக மாறுவாய் என்று அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டிலே அவர்கள் சொன்ன வார்த்தை அப்படியே பதிந்து விட்டது. அவர்கள் ஜெபத்திலே சொன்ன வார்த்தை, நீ என்ன கோர்ஸ் எடுத்தாலும் சரி அதில் நீ முதல்வனாக இருந்தால், ஃபர்ஸ்ட் ரேங்க் ஹோல்டராக இருந்தால் நீ முதல்வனாவாய் என்று சொன்ன வார்த்தையை ஆண்டவர் கிருபையாக நிறைவேற்றினார். இரண்டு மாணவர்களுக்கு இடையே உள்ள வித்தியாசத்தை நான் யோசித்து பார்க்கின்றேன். நூற்றி நாற்பத்தி நான்காவது இடத்தில் இருந்த ஒரு மாணவன் எண்பத்தி நான்கு புள்ளி ஏழு, நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்த என்னுடைய மதிப்பெண்கள் எண்பத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஒன்று, பாயிண்ட் ஜீரோ ஒன் மதிப்பெண்ணிலே பொறியியல் படிப்பை இழந்தேன். ஆனால் ஆண்டவர் இன்றும் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று சொன்னால், ஆண்டவர் துணையோடு நீங்கள் படிக்கின்ற எல்லா பாடங்களிலும் நீங்கள் உச்ச வெற்றியை பெறுவீர்கள், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெபமே ஜெயம் என்ற வார்த்தைகளை உங்களுடைய மனதில் தாங்கி நீங்கள் பயணம் செய்ய வேண்டும். நீங்கள் தேர்விற்காக இங்கே ஜெபம் செய்வதற்காக இயேசு விடுவிக்கிற நிறுவனத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சி மூலமாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஜெபிப்பது யார்? நம்முடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய Mohan C Lazarus பிரதர் அவர்கள். இன்று எழுப்புதலுக்காக அவர்கள் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலே எழுப்புதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இந்தியாவிலே எழுப்புதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, இந்த உலகத்திலே எழுப்புதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிகச்சிறந்த தீர்க்கதரிசி உழுது ஓடானவர்கள் உல்லாசமடைய, தொழுது தேய்ந்தவர்கள் தேற்றப்பட, அழுது அங்கலாய்த்தவர்கள் ஆறுதல் அடைய, சக்தி நிறைந்த பக்திமான் Mohan C Lazarus அவர்களுடைய ஜெபத்தோடு நீங்கள் தேர்வு அறைக்கு செல்ல போகிறீர்கள். தேர்வு அறைக்கு செல்லும் போது இறைவன் இயேசு உங்களோடு கூட வரப்போகிறார். நீங்கள் அங்கே போய் தேர்வறையில் உங்களுக்கான இருக்கையில் போய் அமரப்போகிறீர்கள். அங்கே இயேசுவும் உங்களோடு கூட வருவார். உங்களுடைய பெற்றோர்கள் வர முடியாது, உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் வர முடியாது, உங்களுடைய நண்பர்கள் வந்து உதவி செய்ய முடியாது. ஆனால் நம்முடைய ஆண்டவர் அங்கு வந்து உதவி செய்வார். நீங்கள் எழுத ஆரம்பிக்கும் போது உங்களுடைய கரத்தை பிடித்து அவர் எழுதுவார். நீங்கள் நினைத்து பார்க்கும்போது அந்த கேள்விக்கான பதிலை, அந்த ஞானத்தை, சரியான ஞாபக சக்தியை சக்தியை கண்டிப்பாக ஆண்டவர் கொடுப்பார். அந்த நிச்சயமாக கொடுத்து சிறந்த மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்க வேண்டும் என்று அன்போடு நான் வாழ்த்துகிறேன். அடுத்த வருடம் இதே நாளிலே அச்சீவர்ஸ் மீட், இதிலே நீங்களும் சாட்சி சொல்வதற்கு இங்கு வருவீர்கள். மிகுந்த மகிழ்ச்சியோடு நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா வளமும் பெற வேண்டும் என்று அன்புடன் வாழ்த்தி வாய்ப்பிற்கு நன்றி கூறி ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் மகிமைப்படட்டும். நன்றி, வணக்கம்.